தந்தை, மகன், தூயாவியாரின் பேராலே அமேன். வல்லமையோடு நம்மை காத்து வருகிற தெய்வமே, உம்முடைய அன்பையும் இரக்கத்தையும் மீது பொழிந்து உம்மை வழிநடத்துகிறவரே, உம்முடைய இரக்கத்தினால், உம்முடைய அன்பினால், உம்முடைய மன்னிப்பினால், உம்முடைய அருள் பொழிவினால் எங்கள் ஒவ்வொருவரையும் காத்து வருகிற ஆண்டவரே, உம்மை நாங்கள் போற்றி புகழுகிறோம். உமக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய தூதன் கபிரியேல் வழியாக மரியன்னையிடம் அவருடைய அர்ப்பணத்துக்கான செய்தியை வழங்கிய பொழுது ஆண்டவரே, இதோ ஆண்டவருடைய அடிமை, உமது சொற்படி எனக்கு நிகழட்டும் என்று அவர் தன்னை முழுமையாக அர்ப்பணித்த அந்த நிகழ்வை இன்றைய நாளில் சிந்திக்கிறோம். ஆண்டவரே, அந்த நிகழ்வு எங்கள் ஒவ்வொருவருடைய அர்ப்பண வாழ்வின் அடித்தளமாக அமைகிறது. மரியாவனுடைய ஆன்மீக வாழ்வின் அந்த அடித்தளமே இதோ ஆண்டவருடைய அடிமை என்கின்ற அந்த பதங்களை, சொற்களை எங்களுடைய வாழ்வில் நாங்களும் அர்த்தப்படுத்த எமக்கு அருள் தர வேண்டுகிறோம். நம்முடைய சுயநல போக்குகளுக்குள்ளே நின்று விடாமல், மனம் போன போக்கிலே நாங்கள் வாழ்ந்து விடாமல், உம்முடைய திருவுளம் என்னுடைய வாழ்விலே எது என்பதை ஆழமாக நான் அறிந்து கொள்ள இன்றைய நாளிலே எனக்கு அருள் தர வேண்டுகின்றேன். ஆண்டவரே, உம்முடைய அன்பு பிரசன்னத்தில் நான் கடந்து செல்ல விரும்புகிறேன். என்னுடைய வாழ்வு உமக்கு எந்த வகையிலே பிரியமாக இருக்கிறது என்பதை நான் அறிந்து கொள்ள எனக்கு அருள் தர வேண்டுகிறேன். இன்றைய நாள் பூராக என்னோடு கூடவே இருந்து என்னை வழிநடத்தும் உம்முடைய அன்பு மகன் மகளாக நான் வாழ எனக்கு அருள் தாரும் ஆண்டவரே. ஆமேன்.